பாண்டியன் ஸ்டோர்ல நாளைக்கான எபிசோடு என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம முத்துவேல் சக்திவேல் எவ்வளோ தூரம் போராடியும் அவங்கள வெளியே விடமாட்டேன்னு சொல்லிடுறாங்க. இந்த அவமானம் தாங்காம பாண்டியனுக்கு என்னதான் நடந்துச்சோ தெரியல, உள்ளட அப்படியே ஒரு மாதிரி இருக்கமும் மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. பாண்டியன் மயக்கம் போட்டு விழுந்து ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர் சொன்னதை கேட்டு பழனிவேலு கொந்தளிச்சு போயிட்டாரு. நேரா தங்கமயில் வீட்டுக்கு போய் தலை முட்டிய பிடிச்சு இழுத்து போட்டு, நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படி இப்படின்னு என்னென்ன கேள்வி கேட்கிறாரு அப்படிங்கறத தான் இந்த ஸ்டோரியில பார்க்கலாம் வாங்க. இங்க பார்த்தா போய் கெஞ்சுறாங்க ஜனார்த்தன்ல இருந்து எல்லாரும். இங்க பாருங்க சார், அந்த பொண்ணு சைன் பண்ணியே கொடுத்துருச்சு, இவங்க எல்லாருமா என்ன வரதட்சணை கொடுமை பண்ணுனாங்கன்னு. இதுக்கு மேல யாரு நினைச்சாலும் அந்த பொண்ணையும் காப்பாத்த முடியாது, இவங்களையும் காப்பாத்த முடியாது அப்படின்னு சொல்றாங்க. மேடம் என்ன மேடம் சொல்றீங்க, அதெல்லாம் அந்த பொண்ணு அப்படி பண்ணிருக்காதே அப்படின்னதும், வேணும்னா பாருங்க சார் சைன் பண்ணியே கொடுத்துட்டாங்க அப்படின்னு சைனை காட்டுனதும் பாண்டியனுக்கு மனசு ஃபுல்லா ஒரே கஷ்டமா இருக்கு. நான் இவ்வளவு நாளா கட்டி காப்பாத்தின மான மரியாதை கௌரவம் அத்தனையும் இப்படி ஒரு நிமிஷத்துல சுக்கு நூறா போயிடுச்சே. டேய் சரவணா, உன் வாழ்க்கைய அழியறதுக்கு நானே காரணமா போயிட்டனேடா அப்படின்னு சொல்றாங்க. பா அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீங்க எனக்கு நல்லதுதான்ப்பா நினைப்பீங்க, எப்பயுமே பெத்த புள்ளைக்கு நீங்க கெட்டது நடக்கமா நினைக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்பா, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதேன்ட்டு மேலிடத்துல இருந்து அதிகாரி வராங்க. இங்க இவங்களை பார்த்ததுமேன்ட்டு இங்க பாருங்க இது என்ன கேஸ்ன்னு கேட்டதும் எல்லாத்தையும் சொல்றாங்க இன்ஸ்பெக்டர். அப்ப இவங்களை எதுக்கு இங்க வச்சிருக்கீங்க, கொண்டு போய் வைக்கிற இடத்துல வச்சு அடிக்கிற அடியில குடும்பமா ஒட்டு மொத்தமா குனிய வச்சு அடிங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு அது கேட்டதும் பாண்டியனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதனால மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. மயக்கம் போட்டு விழுந்த நிமிஷமே இன்ஸ்பெக்டர் இமீடியட்டா இவரை போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருங்க அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. போய் அங்க ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தா ஒரு ஆளு மட்டும்தான் கூட இருக்கணும்னு சொன்னதும் கோமதிக்கு இங்க அழுக தாங்க முடியல. இப்ப சந்தோஷமா எல்லாருக்கும், என் புருஷனை எப்படியோ கொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கிறீங்க, அதனாலதான் இம்புட்டு தூரம் அவரை கஷ்டப்படுத்திருக்கீங்க. அவர் யாருக்குமே எந்த துரோகமும் நினைச்சதில்லை, முக்கால்வாசி மனுஷங்களை மட்டும்தான் நம்புவார். அவரை போய் இந்த நிலைமைக்கு ஆளாக்கிக்கிட்டீங்களேன்னு கோமதி அவ்வளவு வருத்தப்பட்டு கத்துறாங்க. அதுக்கப்புறமா கோமதியோட பேச்சை எல்லாத்தையுமே கேட்டு, நீ ஒன்னும் அழுகாதமா, எதுவா இருந்தாலும் நல்லபடியாவே நடக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதேன்ட்டு இங்க பாத்தீங்கன்னா பாண்டியனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்குன்னு சொல்லி போன் வருது. அப்பதான் இங்க ரொம்ப கோவப்படுறாங்க நம்ம பழனிவேலு. அக்கா நீ கொஞ்சம் கம்மன் இருக்கா, நம்ம மச்சானை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அந்த குடும்பத்தை நான் சந்தி சிரிக்க வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே முத்துவேல் இருந்துகிட்டு, டேய் அந்த குடும்பம் இன்னும் என்னடா சந்தி சிரிக்கணும், அதான் ஊரு ஃபுல்லா கடை வாங்கி அசிங்கப்பட்டு போய் நிக்குது, அந்த குடும்பத்தை மறுபடியும் நம்ம போய் என்னத்தை பண்ண போறோம், நீ ஒன்னும் கவலைப்படாத, அது ஏனையே வீணா போன குடும்பம், அந்த குடும்பத்தை இனிமே நம்ம எதுவும் செய்ய தேவையில்ல அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, அந்த குடும்பம் சரியான கேடுகட்ட குடும்பனே அப்படின்னு சொல்லவும், சரிப்பா அப்ப நீ போய் உன மனசுல என்ன தோணுதோ எல்லாத்தையும் பேசிட்டு வான்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. இங்க பழனிவேல் பாத்தீங்கன்னா நேரா தங்கமயிலோட வீட்டுக்கு போனா தங்கமயிலு அப்படியே காய்ச்சல் மாதிரி ஆக்ஷனை போடுறாங்க. உங்க பாருமயிலு, மரியாதையா கதவை தொற அப்படின்னதுமே கதவை திறக்கிறாங்க. அம்மா ஐயோ நீங்களா அப்படின்னதும் என்ன ஐயோ அம்மா உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணா பாரு சரவணன், அவனை செருப்பால அடிக்க கல்யாணம் பண்ணதுக்கு இந்த கொடுமை தான் அந்த குடும்பத்தை பண்ணுவையா இல்ல இதுக்கும் மேல சந்தி சிரிக்க வப்பியா? இங்க பாரு என் மச்சானுக்கு மட்டும் எதுவும் ஆச்சு உன் குடும்பத்தையே அப்படியே குழி தோண்டி புதைச்சிருவேன், புதைச்சு ஆளையும் குடும்ப லட்சணத்தையும் பாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்னங்க ஆச்சு, ஏங்க இப்படி வந்து கத்துறீங்க? இங்க பாரு கத்துறானா கொந்தளிச்சு போய் வந்திருக்கேன், உன்னால அசிங்கப்பட்டு நின்னுகிட்டு இருக்கோம். அங்க ராஜியும் அரசியுல என்ன தப்பு பண்ணாங்க, அவங்களையெல்லாம் எதுக்காக போலீஸ்ல புடிச்சு கொடுத்த? மானங்கட்டவளே, நீ தான் இவ்வளவு பொய் சொல்லி பித்தலாட்டம் பண்ணி குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருந்திருக்க. ஆனா எங்க வீட்டு பிள்ளைங்க அப்படி இருக்கவே மாட்டாங்க, எப்பயுமே உண்மைக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு இருப்பாங்க எங்க வீட்டு பிள்ளைங்க. அவங்கள போய் அசிங்கப்படுத்தணும்னு நீ நினைச்சிட்டல, நீ ஒரு காலமும் உருப்பட மாட்ட அப்படின்னதும் என்ன சொல்றீங்க, ராஜியும் அரசியும் அங்க இருக்காங்களா அப்படின்னதும் ஆஹ் தெரியாதவ மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்த கொள்ளகாரன் ஆயிருமே நானு அப்படின்னு சொல்லவும் அதுக்கு உடனே தங்கமயில் சத்தியமா தெரியாது எனக்கு சித்தப்பா, உண்மையாலுமே தெரியாது சித்தப்பா. அடச்சி சித்தப்பான்னு கூப்பிடுறத மொத நிப்பாட்டு, உனக்கெல்லாம் அந்த தகுதியே இல்ல, நீ எல்லாம் ஒரு ஆளு, நீ என்ன சித்தப்பான்னு கூப்பிடுறியா? உண்மையான பாசத்துக்கு விலை என்னன்னு தெரியுமா உனக்கு? ஃபர்ஸ்ட் நாங்க குடும்பத்துல இருக்க எல்லாருமே உண்மையான பாசம் உள்ளவங்க, ஆனா உங்களை மாதிரி நேர தகுந்த மாதிரி மாறிக்கிட்டு பச்சோந்தியான ஆளு நாங்க கிடையாது அப்படின்னு பழனிவேல் சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு நீங்க என்னை எப்படி வேணும்னா பேசுங்க, ஆனா இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, என்னை நம்புங்க. இன்னும் உன்னை நம்புறதுக்கு நான் என்ன முட்டாளா? நீ வேணும்னா ஆயிரம் மாதிரி பேசிக்கலாம், சரியான நடிப்புக்காரின்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கோவமா பேசிக்கிட்டு இருக்கும் போதேன்ட்டு தங்கமயில் சொல்றாங்க, இல்ல சித்தப்பா எனக்கு அதெல்லாம் தெரியாதுன்னு சொல்லும் போது எது என் மச்சாக்கு நெஞ்சு வலி வந்து ஹாஸ்பிட்டல்ல பொழைக்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு, அது உனக்கு பெருசா தெரியல, உன் வாழ்க்கை உனக்கு பெருசா தெரியுது. கொஞ்ச நாச்சும் லாஜிக்கோட நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும். உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க என் மச்சான் உங்களுக்கு பெருசா கிடையாது, பொய் சொல்லி பித்தலாட்டம் பண்ணி புழுவுனி ஆட்டம் ஆடி புள்ள தாச்சின்னு பொய் சொல்லி உன் குடும்பத்தையே அழிச்சு நீ வந்து கேஸ் கொடுத்துருக்கிறது நல்லவங்களா போயிட்டீங்க. என் மச்சான் உங்களை எல்லாம் புள்ள மாதிரி பூ மாதிரி பாத்துக்கிட்டாரு, அவரு எப்படி வேணும்னா போலான்னு நினைக்கிற பாத்தியா? உன்ன மாதிரி ஒரு மானங்கட்டவளை நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. கொஞ்சம் கூட அன்பு அக்கறை எதுவுமே இல்ல. இவ்வளவு நாளா அந்த குடும்பத்துல இருந்தல்ல, கொஞ்ச நாச்சும் உனக்கு இவங்க மேல எல்லாம் அக்கறை வந்திருக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாம நீ பண்ண வேலை வச்சுக்காத, கம்மன்னு இருந்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிருக்கும். அதை விட்டுட்டு அது செய்யறேன் இது செய்யறேன்னு எல்லாரோடையும் சேர்ந்து அந்த குடும்பத்தை ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டல்ல நீ அப்படின்னு சொல்றாங்க. உடனே இங்க தங்கமயிலு தலை தலையா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. போன் பண்ணி அவங்க அம்மாவுக்கு, அம்மா என்னம்மா நடக்குது அங்க?
என்னம்மா எதையுமே என்கிட்ட சொல்லாம வீட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டி வச்சுக்கிட்டு கிடக்குற, இதுக்கு மேலையும் என்னால இங்க இருக்க முடியாதுமா, நான் வர்றேம்மா உடனே கிளம்பி அப்படின்னதும், இங்க பருமையில எல்லாமே கூடி வர நேரத்துல வந்து கண்டதையும் பேசி பிரச்சனைய அப்படியே முடிச்சு வச்சிடாத. நீ நினைச்சனா உன் வாழ்க்கையை தக்க வச்சுக்க முடியும். உன் வாழ்க்கை பெருசா உன் மாமனாரோட உயிர் பெருசா அப்படின்னதுமேன்ட்டு, எனக்கு என் வாழ்க்கை பெருசு கிடையாதுமா, நம்ம என்ன உண்மைக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்ட அவங்கள கல்யாணம் பண்ணோம், நான் பொய் பித்தலாட்டம் அத்தனையும் செஞ்சு கல்யாணம் பண்ணினேன். இன்னைக்கு அதெல்லாம் நினைக்கும் போது என் மனசு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. யாரு வேணா என்ன வேணா சொல்லிட்டு போகட்டும், என் மாமனாரு என்னை ஒரு மகளா பார்த்தாரு. இப்படி ஒரு மாமனார் யாருக்குமா கிடைப்பாங்க? அங்கங்க மாமனார் கொடுமை மாமியார் கொடுமைன்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு இது நாள் வரைக்கும் அப்படி ஒரு கொடுமையை அவங்க எனக்கு கொடுத்ததே கிடையாது. அப்படிப்பட்ட மாமனார் மாமியாவை தலை குனிய வச்சுட்டு நான் எப்படிமா நல்லா இருப்பேன்? என் வாழ்க்கையில நான் நல்லாவே இருக்க மாட்டேமா அப்படின்னு சொல்லி அழுகிறாங்க. அதுக்கப்புறமா, யோ உன் பொண்ணு வந்துட போறாயா, அவ என்னமோ மாமனார் சென்டிமெண்ட்ல பேசிக்கிட்டு இருக்கா, இவ காரியத்தையே கெடுத்து போடுவாளே, இப்படிப்பட்ட பொண்ணை பெத்து வச்சுக்கிட்டு நம்ம இப்படி கேனத்தனமா ஆள அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். உன் பொண்ணு வராம போய் பாத்துக்கையா, இல்லைன்னா இந்த குடும்பத்துக்கு அப்படியே பட்டம் கட்டிடுவா, நல்ல குடும்பம் வல்ல குடும்பம்னு நமக்கு தான் பின்னாடி பிரச்சனை வந்துடும். சொன்னது புரியுதா? உன் வேலையை மட்டும் பாரியா, அமைதியா உட்காரியா, நான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு பாக்கியம் கிளம்பி வராங்க. வந்ததும், என் மயிலு உனக்கு என்ன கிறுக்கு எதுவும் பிடிச்சுக்கிச்சா, எதுக்கு இப்படிலாம் பண்ற, உன்னையவே அந்த குடும்பம் வேணான்னு தூக்கி எரிஞ்சிருச்சு, அப்படிப்பட்ட குடும்பத்துக்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னு நினைக்கிறியா? ஒரு காலமும் நடக்காது. அந்த குடும்பத்துல நீ நல்ல பேர் எடுக்கணும்னு நினைக்கிறது அவங்களுக்கு ஏத்த மாதிரி நீ ஏண்டி மாறணும், உனக்கு ஏத்த மாதிரி மொத்த குடும்பத்தையும் நான் மாத்தி காட்டுறேன் அப்படின்னதும், ஏமா போலீஸ் கேசுன்னு குடும்பத்தை நடுத்தெருவுக்கு இழுத்துட்டு நாளைக்கு போய் அவங்களோட நான் எப்படிமா வாழுவேன், ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சிய எப்படிமா பாத்துக்குவோம், வெக்கமா இருக்காதா? யாரு என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு ஊ ஊன்னு நான் தலையாட்டினேன் பாரு, அதுதான் நான் பண்ண பெரிய தப்பே. என் வாழ்க்கையில இனிமே இப்படிப்பட்ட ஒரு பாவத்தை நான் பண்ணவே மாட்டேன். என் மாமனாரு எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அவரு சின்ன வயசுல இருந்து அம்புட்டு கஷ்டப்பட்டிருக்காரு. அந்த கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே அவரை நான் இப்படி பழி வாங்குறது ரொம்ப தப்புமா. அவர் பட்ட கஷ்டத்துல நம்மெல்லாம் ஒரு கால்வாசி கூட பட்டிருக்க மாட்டோம். சாப்பாடு கிடைக்காம ஒண்ணு கிடைக்காம வயிற்றுல ஈர துணியை கட்டிக்கிட்டு படுத்து கடந்தவர் அவரு. அவரை போய் நீ இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்துறியேமா அப்படின்னதும், என்னம்மா செய்ய சொல்ற, உன் வாழ்க்கையை மத்தவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்களே, நீ அவங்கள பாவம்னு நினைக்கிற, அவங்க உன்னை பாவம்னு நினைக்கணும்லமா. என்னது என்ன அவங்க பாவம்னு நினைக்கணுமா? உண்மையை சொல்ல போனா அவங்க என்ன முன்னாடியே வீட்டை விட்டு துரத்திருக்கணும், இப்ப துரத்துனாங்களேன்னு சந்தோஷப்படு. நீ பண்ணி வச்சிருக்க ஃப்ராடு தனத்துக்கு அந்த குடும்பம் என்னை இந்த நிலைமைக்கு வச்சிருக்கிறதே பெருசு. மற்ற குடும்பம்னா இந்நேரம் அடிதடிய சண்டையே நடந்திருக்கும். என் குடும்பத்தை பத்தி தப்பா பேசாதம்மா. இதுக்கப்புறம் உன்கிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்குது, நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தோணுதோ அதை பண்ணிக்கிறேன். என் வாழ்க்கையில தயவு செஞ்சு நீ தலையிடாத அப்படின்னு சொல்லவும் பாக்கியம் ரொம்ப தூரம் பேசி பாக்குறாங்க. இங்க பாருடி, முக்காவாசி கிணற தாண்டிட்டோம், காவாசி கிணற தாண்டறதுக்குள்ள எதுவும் பிரச்சனையை பண்ணி விட்டுறாத, அப்புறம் மூஞ்சில முழிக்கிறதே ரொம்ப கஷ்டமா போயிருண்டி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு அமைதியா போக முடியாது, மற்றவங்கள மாதிரி அமைதியா போக நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொரு தடவையும் இங்க பாக்கியம் சொல்றதை கேட்காம இருந்த தங்கமயில வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டு, இனிமே நீ வெளியவே வர வேணாம், நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும், இதுக்கப்புறம் நீ வெளியே வந்தேனா வீட்டில் இருக்க ஒருத்தர் கூட வீட்டில் இருக்க முடியாது, எல்லாரையும் கூட்டிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல அடைச்சிருவேன், அப்படிப்பட்ட ஆளு சரியான பயந்தாங்கோலி, நீ பயந்தாங்கோலியா இருக்கவும் தானடி அவங்க உன் தலையில மிளகா அரைச்சிட்டு போறாங்க, நீயும் ஸ்ட்ராங்கான ஒரு ஆளா இருந்தேனா எதுக்கு அவங்க மிளகா அரைச்சிட்டு போக போறாங்க, என் பிள்ளையோட வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்பெல்லாம் தெரியுது என் புள்ள எம்புட்டுக்கு எம்புட்டு வேதனைப்பட்டு போய் இருந்துச்சுன்னு. என்னை மன்னிச்சிரு மயிலு, நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரவே கூடாது, என்ன நடந்தாலும் சரி இந்த வீட்டு வாசப்படியை நீ மிதிக்க கூடாது அப்படின்னு உள்ள வச்சு பூட்டிடுறாங்க. இதுக்கப்புறமும் உன்னை தேடி யாரும் வரமாட்டாங்க, நீயும் யாரை தேடியும் போகக்கூடாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இங்க தங்கமயிலுக்கு அம்மா தட்டுமா தட்டுமான்னு கத்திக்கிட்டே இருக்கும்போது அங்க பாக்கியம் போயிடுறாங்க. அப்ப சுடர் பாத்தீங்கன்னா, அக்கா இப்ப பிரச்சனை எதுவும் நடந்த முன்னாடி நீ கா போய் காப்பாத்துக்கா அப்படின்னதும், ஏ திறந்து விடுடி நீயாச்சுன்னு சொல்றாங்க. இவங்களும் திறக்கிறதுக்கு சாவியை பார்த்தா பாக்கியம் சாவியை சாவியையும் எடுத்துட்டு போயிடுறாங்க. அப்ப சுடர் இருந்துகிட்டு, அக்கா எனக்கு என்னமோ நம்ம அம்மா செய்யறது ரொம்ப தப்புன்னு தோணுதுக்கா, நம்ம தானக்கா தப்பு பண்ணிட்டோம், அப்ப நம்ம தானக்கா அமைதியா போகணும், அதை விட்டுட்டு அவங்க மேல பழிய போட்டு அந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சா எப்படிக்கா, நம்ம பண்ற தப்பு பூரா நம்ம பண்ணிட்டு அந்த குடும்பத்தை இப்படி குறை சொல்றது எந்த விதத்துலக்கா நியாயம் அப்படிங்கிறாங்க. இங்க பாருடி, நியாய அநியாயத்தை பத்தி நீ எனக்கு சொல்லி கொடுக்குறியா, அதெல்லாம் நிப்பாட்டிக்கோ, இப்ப மட்டும் இல்ல எப்பயுமே நீ சொல்றது நிறைவேறவே நிறைவேறாது, சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன், யார் என்ன சொன்னாலும் ஊழுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காத, நீ போக்கா முதல்ல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா சுடரு ஒரு சுத்தியலை எடுத்துட்டு வந்து ஊட்ட பட்டு பட்டுன்னு உடைக்கிறாங்க. அக்கா என்னால உடைக்கவே முடியலக்கா, உன் வாழ்க்கைய காப்பாத்திருவனோ என்னமோ தெரியல, இல்ல அம்மா மாதிரியே உன் வாழ்க்கை என்னால வீணா போயிருமோக்கா அப்படின்னு பயப்படுறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாம மனசு நோகாம உடடி, நான் வெளியே வந்து போயிடுறேன் எப்படியாச்சும். அங்க என் மாமனார் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு, அந்த மனுஷன் மாதிரி நல்லவங்களை வேற யாருமே பார்த்துருக்க முடியாது, எனக்கு கடவுள் அப்படிப்பட்ட வாழ்க்கையை கொடுத்துருக்காரு, கடவுள் கொடுத்த வாழ்க்கையை நான் தக்க வச்சுக்கணும்ல சுடரு, எப்படியாச்சும் என்னை வெளியே போ தப்பிக்க விடுடி அப்படின்னு சொல்றாங்க. சரிக்கா நான் பாத்துக்கிறேன்கான்னு சுத்தியில எடுத்து பட்டு பட்டுன்னு உடைச்சதுமேன்ட்டு போட்டும் திறந்துக்குது. அப்ப சுடர் இருந்துகிட்டு, அக்கா போக்கா தப்பிச்சு போக்கா, எப்படியாச்சும் போய் அவங்கள காப்பாத்துக்கா அப்படின்னு சொல்றாங்க. இங்க தங்கமயில் கிட்ட பணம் இல்லை ஒண்ணும் இல்லை, ஆட்டோவுக்கு பணம் வேணும், அதனால அங்கிருந்து நடந்துகிட்டே வராங்க. மாமனாருக்கு என்னாச்சோ மாமியாருக்கு என்னாச்சோ அப்படின்னு ஒரு பதட்டத்தோடயே வராங்க தங்கமயில்.